எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து நம்ம Emkay Kumaravel Industriesல கோகனட் கட்டிங் மிஷினை பத்தி நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் பார்த்திருப்போம். அட் பிரசன்டா பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த மிஷினுக்கான கஸ்டமர் சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ் என்கொயரிஸ் நமக்கு வந்துட்டு இருக்கு. ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி கூட நாமக்கல்ல இருந்து ஒரு கஸ்டமர் கால் பண்ணியிருந்தாரு. அவர் வந்து நம்ம மிஷினை ரொம்ப பாசிட்டிவா வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னு பார்த்தோம்னா நம்மளா இருந்தாலும் சரி, ஒரு மிஷினோ இல்ல என்ன ப்ராடக்ட் வாங்கினாலும் மார்க்கெட்ல வந்து ஏதாவது கம்பெனிஸ்ல என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் இருக்குங்கிறத நம்ம சர்ச் பண்ணுவோம். சோ அந்த மாதிரி சர்ச் பண்ணதுல மார்க்கெட்ல இருக்கக்கூடிய எல்லா மிஷினை விட நம்ம எம்கே பிராண்ட்ல இருக்க இந்த கோகனட் கட்டர் வந்து ரொம்பவுமே வந்து டெக்னிக்கல் வைஸும் சரி, சேஃப்டியாவும் சரி ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்கிற மாதிரி கஸ்டமர் வந்து ரொம்ப பாசிட்டிவா வந்து நமக்கு ஃபீட்பேக் கொடுத்திருந்தாங்க. சோ இந்த மாதிரி இந்த மிஷின்ல வந்து நமக்கு என்னென்ன பாசிட்டிவ் இருக்கு அப்படிங்கறத ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோஸ்ல சொல்லி இருப்போம். பட் இருந்தாலும் நான் இன்னொரு டைம் சொல்றேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையான காயும் வைக்கலாம். ஒரு சில மிஷின்ஸ்ல பாத்தீங்கன்னா நீங்க பெரிய காய் மட்டும் தான் வைக்க முடியும், சின்ன காயோ இல்லைன்னா வந்துட்டு மீடியம் சைஸ் காயோ வைக்க முடியாது. பட் ஆனா நம்ம எம்கே மிஷின்ல பாத்தீங்கன்னா நீங்க பெரிய காயில இருந்து சின்ன காய் வரைக்கும் எல்லா சைஸ் காயும் நீங்க வைக்கிற மாதிரி தான் நம்ம டிசைனிங் பண்ணிருக்கோம். சோ அதனால உங்களுக்கு எந்த தர காயா இருந்தாலுமே வேஸ்ட் இல்லாம நீங்க எல்லா காயும் இதுல வந்து கட் பண்ணி நீங்க வியாபாரத்துக்கு யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி கத்தி மேல உங்களுக்கு கை பட வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா நம்மளோட கத்தி பாத்தீங்கன்னா நம்ம மிஷின்ல உள்ளதான் இருக்கும், உள்ளதான் கொடுத்துருக்கோம். சோ அதுக்கும் நம்ம வந்து கை படாம இருக்கிறதுக்கு மேல இங்க சேஃப்டிக்கு நம்ம இங்க இது ஒரு டோர் கொடுத்துருக்கோம். சோ கத்திக்கிட்ட நம்ம கை போக வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால வேலை செய்யறவங்களுக்கு ரொம்ப சேஃபாவே இருக்கும். இது மட்டும் இல்லாம இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு த்ரீ ஹெச்பி மோட்டர் நம்ம கொடுத்துருக்கோம், ரிவர்ஸும் கொடுத்துருக்கோம். இன்கேஸ் உங்களுக்கு காய் சிக்குச்சுனாலும் நீங்க இது ரிவர்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். நீங்க கையில உடைக்கும் போது கூட பாத்தீங்கன்னா காய் வந்து சில நேரங்கள்ல அந்த கொட்டாங்குச்சி வந்து உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் நீங்க உடைச்சீங்கன்னா இதுல மிஷின்ல உடைக்கும் போது காய் வந்து பிசுறு இல்லாம உங்களுக்கு நீட்டா கட்டாய் வரும். இப்படி கட்டாய் வரனால வியாபாரிகளுக்கு இது மூலியமா வேற என்ன அட்வான்டேஜ் கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பருப்பு நீங்க விக்கிறது மட்டும் இல்லாம இப்ப கொப்பரையே பாத்தீங்கன்னா ஒரு கிலோக்கு வந்து ஒரு ஒரு இருநூறு ரூபாய்க்கு மேல உங்களுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்கு மார்க்கெட்ல பிரைஸ். சோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க பருப்பை சேல் பண்றது மட்டும் இல்லாம கொட்டாங்குச்சி தூக்கி கீழே வீசாம இன்னைக்கு மார்க்கெட்ல அதுக்குமே பாத்தீங்கன்னா நல்ல டிமாண்ட் இருக்கு. ஏன் அப்படின்னா ஃபாரின் கண்ட்ரீஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப மெயினா வந்து ஐஸ்கிரீம் கப்புக்கு, டீ கப்பு, இந்த மாதிரி இதுக்கு எல்லாமே டீ காஃபி மக்குக்கு எல்லாமே வந்து அந்த கொட்டாங்குச்சி தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதனால இங்க இருந்து நிறைய வியாபாரிகள் வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாமே எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. சோ ஒரு மிஷினை வந்து வச்சு பாத்தீங்கன்னா இந்த மிஷின்ல இருந்து வரக்கூடிய வேஸ்டா இருக்கக்கூடிய, அதாவது நம்ம தூக்கி போடுற ஒரு பொருளை கூட இந்த மிஷினை பயன்படுத்தி நம்ம வெட்டும் போது உங்களுக்கு ரெண்டு விதமான லாபத்தை வந்து நீங்க பார்க்க முடியும். கொப்ரா பிசினஸ் பண்றவங்க மட்டும் தான் இந்த மிஷினை யூஸ் பண்ணுமானா கண்டிப்பா இல்லைங்க. இப்போ உங்க ஏரியால வந்து நிறைய கொப்ரா பிசினஸ் பண்றவங்க இருக்காங்க, இல்ல நிறைய வந்து உங்களுக்கு அந்த மாதிரி கம்பெனிஸ் இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு சின்ன ஒரு விவசாயியோ இல்ல வந்து நீங்க நார்மலா ஒரு பிசினஸ் பண்ணணும், எனக்கு வந்து வேற ஏதாவது வீட்டுல வச்சு பண்ற மாதிரியோ அந்த மாதிரி ஏதாவது பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்க ஏரியால நிறைய கொப்ரா வச்சிருக்காங்க அப்படின்னா நீங்க வந்து தாராளமா இந்த மிஷினை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மிஷினை பர்ச்சேஸ் பண்ணும்போது நீங்க அவங்க கிட்ட இருந்து ஆர்டர் மாதிரி எடுத்து நீங்க அவங்களுக்கு இதை காயை கட் பண்ணி கொடுத்து நீங்க சேல் பண்ணலாம். அது மூலியமா உங்களுக்கான லாபத்தை பார்க்கலாம். இது என்னன்னா உங்களுக்கு ஒரு மணி இதை வந்து நம்ம சிங்கிள் கன்வேயர் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கன்வேயர்ல பாத்தீங்கன்னா இதுல தாராளமா உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு காய்க்கு மேல நீங்க வெட்ட முடியுங்க. சோ இப்ப ஆயிரத்தி ஐநூறு காய்க்கு மேல வெட்டுறோம் அப்படின்னு இப்போ ஒரு ஆளை வச்சு நம்ம வெட்டும் போது ஒரு நாளைக்கு கண்டிப்பா ஒரு ஆயிரம் காய் ரெண்டாயிரம் காய் அவங்க உடைக்கிறாங்கன்னா அடுத்த நாள் அவங்க வேலைக்கு வர்றதுக்கு கஷ்டமா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு கை வலிக்கும், கண்டினியூஸா அவங்களால ஒர்க் பண்ண முடியாது. இதே வந்து மிஷின்ல வந்து பாத்தீங்கன்னா ஆவரேஜா ஒரு ஒன் ஹவருக்கு நீங்க ஆயிரத்தி ஐநூறு காய் வெட்டுறீங்க. இதே நீங்க டபுள் கன்வேயருக்கு போனீங்கன்னா ஒரு மணி நேரத்துல தாராளமா ரெண்டாயிரம் காய்க்கு மேல நீங்க வெட்ட முடியும். அப்ப என்னன்னா உங்க ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி வந்து ஜாஸ்தி ஆகும். நீங்க ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஆளை வச்சு நீங்க ரெண்டாயிரம் காய் வெட்டுற இடத்துல நீங்க டபுள் கன்வேயரா இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் காய் வரைக்கும் வெட்டலாம். இதே சிங்கிள் கன்வேயரா இருந்ததுன்னா ஆவரேஜா வந்து உங்களுக்கு ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் காய்க்கு வெட்ட முடியும். அப்ப மேனுவலா நம்ம வெட்டுறதை விட மிஷினை வச்சு நீங்க வெட்டும் போது உங்களுக்கு ப்ரொடக்ஷன் வைஸும் ஜாஸ்தி வரும். அதனால உங்களுக்கு லாபமும் ஜாஸ்தி ஆகும். இந்த மிஷினுக்காக நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற காசை வந்து நீங்க தாராளமா ஒரே மாசத்துல இதுல இருந்து ரிட்டர்ன் எடுக்க முடியும். அதுக்கப்புறம் ரெண்டாவது மாசத்துல இருந்து வரக்கூடிய காசு எல்லாமே உங்களோட லாபமா தான் இருக்கும். நீங்க இது ஒரு சின்ன தொழிலா செய்யறதுனாலும் செய்யலாம். இல்ல நான் கொப்ரா பிசினஸ் பண்றேன், எனக்கு வந்து என்னோட மில்லுக்கே தேவை, ஆயில் மில் மாதிரி வச்சிருக்கேன், எனக்கு மில்லுக்கே வேணும்னாலும் நீங்களும் இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி வேற என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு, இதை எப்படியெல்லாம் நம்ம யூஸ் பண்ண முடியும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கால் பண்ணுங்க. சேல்ஸ் டீம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.